வணக்கம் சொந்தங்களே, welcome to Poli couple vlog.
வணக்கம் சொந்தங்களே, welcome to Poli Couple vlog.
வணக்கம் சொந்தங்கள் நீ சொல்லியிருக்க.
ரொம்ப நமஸ்காரம்.
நமஸ்காரம் டி.
ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த மாதிரி vlog.
ஆமா, இந்த மாதிரி நாங்க ஒரு டெய்லி vlog மாதிரி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
அரண் ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய்.
இன்னைக்கு ஆக்சுவலி அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்.
இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
இது பாரு, இவன் தண்டை பண்றான்.
நல்வாழ்த்துக்கள்.
சோ அரண் சொல்லு, பொங்கல்
பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
இன்னைக்கு ஏதோ நல்ல மூட்ல இருக்காரு. சோ இப்பதான் நான் வந்து காலையில எழுந்து குளிச்சு you know நான் ரெடி ஆயிட்டேன். மாமா எங்க குளிக்கல.
நான் ஜிம்முக்கு போக போறேன். ஸோ நம்ம ஹெல்த் பொங்கல் அன்னைக்கு கூட நாங்கள் லீவ் விடக்கூடாது அப்படின்ற ஒரு டெடிகேஷனோட இருக்கோம். ஸோ ஜிம்முக்கு போயிட்டு வந்து நான் குளிப்பேன்.
ஆமா, ம்
இவங்க முன்னாடியே குளிச்சிட்டாங்க. என் பார்ட்னருக்காக வெயிட் பண்ணுங்க. அந்த நாயை இன்னும் காணோம். அவன் வந்தான்னா சீக்கிரம் போயிடுவேன். மணி. ஆ
அப்படியா? ஓகே. இப்போ வந்து எங்களோட இந்த பொங்கல் எப்படி இருக்க போகுது, என்னோட தேர்ட் பொங்கல் இது.
எங்க எங்க மம்மிக்கு வந்து பொங்கல் ரொம்ப ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்க ஒரு ஆர்ட் ஒர்க் ஒன்று பண்ணியிருக்காங்க.
ஏன்னா ஆமா கா சரி வாங்க காட்டுறோம்.
அவங்க திறமையை நம்ம வந்து நாட்டுக்கு காட்டுவோம் வாங்க. அருண் அம்மா போய் அம்மா போய்
வந்துட்டு அங்கோடுது
அவனை இறக்கி விடுற கீழே நடக்கட்டும்.
பரவாயில்ல, அவன் நடந்து வர்றதுக்குள்ள நான் போவேன்.
சிரிப்பு இருக்கு, சிரிப்பு. அருண் பாட்டி கோலம் எங்க?
பாட்டி கோலம் எங்க? கோலம் அதான்.
அதான் இதுதான் எங்க பாட்டியோட கோலம். அரனோட பாட்டியோட கோலம் பாத்தீங்களா? இது கொஞ்சம் கஷ்டமான கோலம் போல. அந்த லைன்ஸ் எல்லாம் கரெக்டாக போறதுக்கு இங்கே ஆல்ரெடி கொஞ்சம் தான் ஆயிட்டு இருக்கு.
ஆக்சுவலி அம்மா ரொம்ப நாள் பிராக்டிஸ் பண்ணி ஒரு புக்கே வச்சிருக்காங்க.
இந்த கோலத்தை
பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி போடுவாங்க.
நிறைய கோலம் வந்து போட்டு இருக்காங்க.
ஸோ இதுதான் எங்களோட
உங்க ஊர்ல நீங்க வந்து பூ வச்சு போடுவீங்களா தாங்க?
கோலம் போட மாட்டான் மாமா,
இந்த இவங்க ஊர்ல இந்த மாதிரி கோலம்லாம் போட மாட்டாங்க.
அதுவும் ஓணத்துக்கு மட்டும் ஒரே ஒரு நாள் மூணு நாள் டெய்லி எல்லாம் போட மாட்டாங்க.
பூவெல்லாம் வச்சு ஓணம் அடுக்கி ரங்கோலி மாதிரி பண்ணுவாங்களே. ஆ ஸோ it's like உனக்கு இது எத்தனாவது பொங்கல் தாங்க?
மூணாவது.
மூணாவது பொங்கல் ஆச்சு.
ம்
ஸோ நீ வந்து எக்ஸ்பெக்ட் ஆயிருப்ப. ஸோ என்னென்ன டிஷ் எல்லாம் இன்னைக்கு பண்ண போறீங்க நீங்க?
ஆமா, இனி நாங்க வந்து அதான் காய்.
இன்னைக்கு நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா Luvlap Alpha baby stroller. வெயிலோ மழையோ வந்தா ஒரு கெனோபி மாதிரி அழகா இப்படி மேல கொடுத்துருக்காங்க. மெயினா வந்து ஒரு சேஃப்டி பக்கிள் கொடுத்துருக்காங்க. சூப்பரா லாக் பண்ற மாதிரி குழந்தைய உட்கார வச்சு நம்ம சேஃப்டி லாக் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் இருக்குது. ஆஹ் இது வேணாம், குழந்தை இருக்கும்போது கஷ்டமா இருக்குன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம். பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த பேஸ்கெட்ல வந்து குட்டி குட்டியாக குழந்தையோட ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். ஸோ ஈஸியா எடுத்து ஸோ இதை வந்து நம்ம எல்லா டைப்லயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி டைட் பண்ணிக்கலாம். இப்போ டைட் பண்ணா இது நல்லா இப்படி ஃபிளாட்டா வந்துடும் உட்கார்ற மாதிரி. ப்ரெஸ் பண்ணி இப்படி இழுத்தீங்கன்னா இது கீழே வரைக்கும் வந்துடும். ஸோ குழந்தைய படுக்க வச்சிடலாம். தூங்கிட்டாங்கன்னா நல்லா படு நேரா படுக்க வச்சு நம்ம தள்ளிட்டு போயிடலாம். கஷ்டப்படவே தேவை, ஒரு ஃபிங்கர்ல தள்ளிட்டு போகலாம். இங்க பாருங்க, த்ரீ சிக்ஸ்டி வீல ஈஸியா இருக்கும். சிக்கவே சிக்காது, அழகா போகும். நமக்கு அப்படியே ஸ்மூத்தா அந்த ஒரு ஃபீல் இருக்கும். இங்க பாருங்க, ஒரு பிரேக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இப்படி லாக் பண்ணீங்கன்னா போவாது.
அவ்வளோ ஸ்டக் ஆயிரும். அப்புறம் அன்லாக் பண்றது இப்படி சிம்பிளா அன்லாக் பண்ணிட்டு இப்படி எடுத்து இதை வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம குழந்தை இப்படி பார்த்துட்டு நம்ம இப்படி கொண்டு போகலாம். ஸோ உங்களுக்கு இது தேவைன்னா இதோட லிங்கை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கேன். இது அமேசான்ல அவைலபிளா இருக்கு. ஸோ மறக்காம வாங்கி செக் பண்ணி பாருங்க.
காய்கறி வச்சு ஒரு குழம்பு பண்ணுவோம்.
ஆ ஓ, எல்லாம் மல்டி காய்கறிஸ் வச்சு ஒரு குழம்பு பண்ணுவாங்க.
அப்புறம் வந்து கருணக்கிழங்கு
ஓகே நைஸ்.
கருணக்கிழங்கு பம்கின், அப்புறம் வடை, பாயசம் எல்லாம் பண்ணுவோம்.
ஆ ஆ ஏய், ஸ்வீட் பொட்டேட்டோ எல்லாம் போடுவாங்க தங்க, அதெல்லாம் மறந்துட்டு பாரு. குழம்புல வாங்கிட்டு வந்திருக்கேன் நேற்று.
இப்போ வாங்கிட்டு வரலையே நீ?
நானே நான் தானே வாங்கிட்டு வந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் தான் வாங்கிட்டு வருவேன்.
அப்படியா? அப்ப அதெல்லாம் வச்சு அது பண்ணிட்டு அப்புறம் காமிக்கிறேன்.
ஆ பாயசம்லாம் நீ பண்ணுறியா மம்மி பண்ணுறாங்களா?
நான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா எல்லாமே பண்ணுவோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணுறீங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து
நாங்க எல்லாரும் ரெடியாகி குளிச்சு என்னெல்லாம் பண்ண போறோம்னு தான் அடுத்த நீங்க பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் இவரை ஜிம்முக்கு அனுப்புவோம்.
ஓகே போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரோம்.
கிளம்ப கிளம்புங்க.
நான் மம்மி செஞ்சு வச்சிருக்க வடை, ரைஸ், பாயாசம், அப்புறம் அது என்ன குழம்பு, சாம்பார்.
ம் அதுல ஒரு விளக்கு வேணும்ல.
இவ காண்டில் இருக்கா. ஏன் காண்டில் இருக்கான்னா தலைவன் கிரிக்கெட் ஆட்டு வந்திருக்கேன் போயிட்டு இப்போதான் குளிச்சுட்டு சாமி கூட வந்துட்டு இருக்கேன்.
N C S Tamil B G M.
எங்கள் மம்மி இதெல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்காங்க. மம்மி எல்லாருக்கும் பொங்கல் விஷ் சொல்லு. மம்மி மம்மி பொங்கல் விஷ் சொல்லு. இனிய பொங்கல் திருநல்வாழ்த்துக்கள், திருநாள் வாழ்த்துக்களா?
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆ அழகுத்தி ஹாப்பி பொங்கல் சொல்லு. அதான் ஹாப்பி பொங்கல் சொல்ல ரெடி. வேற என்ன மம்மி பண்ணா? தேங்காய் உடைக்கணுமா? ம் கமான். அழுமூஞ்சி மினி, மினி அழுமூஞ்சி மினி. மணி இல்லை மினி இது. ஓ, எந்த மணி? ஆட்டுற மணியா? டிங்கு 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 டிங்கு. பட்டு தேங்காய் உடைக்கலாம் வா. கோகனட் வாட்டர் குடிக்கலாம், கோகனட் வாட்டர்.
N C S Tamil B G M.
இங்கே பாருங்க, அது எனக்கு முன்னாடி போகிறான் பாருங்க அரைக்குட்டி. வாவ். ஆ பின்னாடி எடுக்காத. என்ன பண்ணுறா தெரியுதா? என்னடி பண்ற? என்ன பண்ற?
Adjust பண்றேன்.
காட்டு என்னோட என்னோட ட்ரெஸ்ஸோட இதை காட்டு. பாருங்க சொல்றேன், லூஸாக வாங்கிட்டோம். நேற்று தான் வந்து நல்லா ஒன்றும் ஆல்டர் பண்ண முடியல, இப்படி தான் ஆல்டர் பண்ணியிருக்கா. சரி ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? நீங்களாம் பொங்கல் ட்ரெஸ் போடலையா? ஒய் யூஎஸ் are lazy பிள்ளுவா இருக்கீங்க?
N C S Tamil B G M.
Pongal it's for சூரியனாமா? சூரியனை பார்த்து கும்பிட்றது தான் பொங்கலா? பொங்கல் எங்கள் ஊரில் நாங்கள் சூரியனை பார்த்து தான் கும்பிடுவோம். இவ்வளோ லேட்டாக கும்பிடுவோம். கொல்லுடா.
உங்களால தான் லேட்டே ஆயிடுச்சு. அப்புறம் என்ன லே, நாங்கெல்லாம் பன்னெண்டு மணிக்கு ரெடி பண்ணிட்டோம்ல.
ஆ ரொம்ப தான்.
இல்லம்மா? ஆ பின்ன
ஓ ஒன்று சார், நீங்கள் டீம் ஃபார்ம் பண்ணுறீங்களா?
சாமி சொல்லாரன் பாமியா சொட்டியா? சாமி சொல்லாரன்
N C S Tamil B G M.
பாமியா.
கரெக்டாக உடையணும்.
தேங்காய் உடையதுல நல்லா கோல்டு மெடலிஸ்ட்.
அருண் சாமி சொல்லு. அவன் எறும்பு பிடிக்கிறதுல தான் இருப்பாரு.
No, it's many time.
Arun சாமி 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 சொல்லு.
N T S Tamil B G M.
சாமி பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்
அரண் பொங்கலோ பொங்கல்.
N
அரண் சொல்லு, பொங்கலோ பொங்கல்,
அருண் பொங்கலோ சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
அருண் சொல்லு. பொங்கலோ பொ அருண் சொல்லு. பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல். அரண் சொல்லு, பொங்கலோ Pongal.
N T S Tamil B G M.
சாமி அருண் வா, அப்பா கிட்ட வா. அருண் அருண்
அரண் வா, இங்க வா. வர வர வர.
மணி வாங்கிக்கோ, அப்பா கிட்ட மணி அடிச்சுக்கோ போ.
N
அவன்கிட்ட கொடுங்க, அவன் அடிப்பான். அதான்
அரண் இங்க பாருங்க, மஞ்சக்கிழங்குலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான்.
அதான்
மஞ்சக்கிழங்கு இதெல்லாம் வைப்பாங்க பொங்கலுக்கு தான். கரும்பு இங்க பாருங்க, அடி பின்றான் பாருங்க.
இங்க அடி, இங்க அடி, சாமி கிட்ட வா.
எப்பா டைனிங் டேபிள் ஆச்சு வச்சுடாதப்பா நீ.
அடி மணி அடி அப்போ.
என்னென்ன உடைய போதோ அதனால. இங்கே மெயினாக என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம எல்லா காய்கறியும் போட்டு பண்ணுற சாப்பாடு தான் ரொம்ப ஃபேமஸ். சாம்பார். அதில் வந்து வாழைக்காய், கருணக்கிழங்கு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், அது என்னது முள்ளங்கியா, முள்ளங்கி, காராமணி பயிரெலாம் இருக்கும். அதெல்லாம் போட்டு மொத்தமாக ஒரு குழம்பு வைப்பாங்க. சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. அப்புறம் வடை, பாயாசம்லாம் எல்லாம் ரெகுலராக பண்ணுறது தான்.
அவனை கூட்டணும்.
அவன் வந்தானா அழுவான், பட்டு வாடி பட்டு.
வாரண்டா சாமி சொல்லு.
அவ்வளோதான், முடிச்சு வைப்போங்க. சரி சாப்பிடுவோமா?
சரி அரணுக்கு
பொங்கல்லாம் முடிஞ்சிச்சா தங்கம்? இதுதான்யா ஒரு குடும்ப பெண்ன்றோட வேலை.
வீடு.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பொங்கலை எப்படி முடிச்சிருக்க தங்கம்.
ஆ நாங்க பொங்கல் செம்மையா முடிச்சிட்டோம்.
அதை பாருங்க, கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிருக்கா தங்கம். எல்லாரும் அப்புறம் சொல்லுவாங்க, தங்கம் அண்ணா அக்கா மட்டும்தான் க்ளீன் பண்ணுறாங்க, நீங்கள் ஹெல்ப் பண்ணவே மாட்டேன்.
என்னது? ஆமா ஆமா, that's true, that's true, that's true.
ah Thangam, உனக்கு நான் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேனா?
சொல்லுவா.
பாயாசத்துக்கு சேமியா வாங்குறது வந்து காய்கறி வாங்குறது டிபார்ட்மெண்ட் பிரிச்சிருக்கோம். அதனால சம்டைம்ஸ் நான் கூட கழுவி வைப்பலாம். தங்கம் என்ன தங்கம் இப்படி பேசுற?
ஆ சொன்னால்
சமைச்சு கொடுப்பேன்.
அப்புறம் அதான் மாமாக்கான வேலை என்னன்னா குப்பை டிஸ்போஸ் பண்றது.
நான்வெஜ்லாம் சமைக்கிறேன்னு வச்சிங்களா, ஏன் நான்வெஜ்லாம் நான் தான் சமைப்பேன்.
ஆ
ஃபிஷ் வாங்குறது, கிராப் வாங்குறது எல்லாமே நான் தான் க்ளீன் பண்ணுவேன். நான் தான் அதை சமைச்சே கொடுப்பேன். பயங்கரமாக சாப்பிடுவா இவ. ஃபேவரட் டிஷ் என்ன சொல்லு, நான் பண்ணால் உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
டக்கு
டக்கு சிக்கன் கூட நல்லா சாப்பிடுவேன். நாட்டுக்கோழிலாம் சூப்பராக சமைப்பேன் நான்.
എന്താണ് அதான் அவருக்கான வேலை இதுதான். அதான் குப்பை எல்லாம் போய் டிஸ்போஸ் பண்றது.
இந்த குப்பையெல்லாம் எடுத்து போட்டு டிஸ்போஸ் பண்ணுறது இதெல்லாம் என்னோட வேலை. ஸோ தங்கம், what you learnt in this Pongal?
அது ம் എന്റെ മുടിയൊന്നും ശരിയല്ല തോന്നുന്നു.
நல்லா இருக்கு, சூப்பராக. ஆ, என்ன நீ வந்து கற்றுக்கிட்ட இந்த பொங்கலில் புதுசாக?
Which I learned
ah,
nothing new. எனக்கு இது மூணாவது பொங்கல்.
ஸோ பொங்கலை பற்றி நான் கேட்கல, ஏதாவது புதுசாக டிஷ்ஷு கற்றுக்கினியா இல்லை the culture?
இவர் வந்து இவர் வந்து விட்டுட்டு போயிட்டாரு கிரிக்கெட், அதுதான் கத்துக்கிட்டேன்.
ஆ, உன்னால இது நடக்கிறதான தங்கம்.
இல்ல, it's a good culture that
நான் வந்து கிரிக்கெட்டு திடீர்னு கூப்பிட்டாங்க, ஒரே இல்லை போக வேண்டியதாக போச்சு. மூஞ்ச தூக்கி வச்சுட்டான். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோலேயே, மதியானம் வந்து சாமி கும்பிடும்போது உருன்னு இருந்திருப்பா. இப்போ வந்து நான் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன்.
உடனே நான் இல்ல பாருங்க, நான் வந்து எப்பவுமே கிரிக்கெட் ஆட வேணானே சொல்ல மாட்டேன். ஆனா ஒகேஷன்ல இவன் இவன் வந்து பண்ணவே விட மாட்டானா அரண்.
ம் ம்
ஆனா புடிச்சுக்கிறதுக்கு ஆள் இருக்காதா, அதனால நானும் இன்னைக்கு இன்னொரு குட் பாயா இருந்தான், டிஸ்டர்ப் பண்ணாம
இன்னைக்கு இவன் சமத்து பாய். அருண் ஒரு நல்ல குட் பாய், அருண் ஒரு நல்ல குட் பாய். இல்லை குட் பாய் இல்லை நீ அஃபை
சூப்பரா இருந்தான். சோ அதனாலவே வந்து நல்லா போச்சு.
போங்க.
அதனால பெரிய சண்டையில இருந்து மாமா தப்பிச்சிட்டாரு.
இப்போ நான் வந்து ஒரு ஐஸ் வச்சேன், ஒரு ஐஸ்கிரீம் கூட வாங்கி தரேன்னு. இவளுக்கு டயர்டாக இருக்கு, மைக்ரேன் தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு வரலன்ட்டா.
போலையா?
வரலையே, வரையா நீப்பா?
அவ பாரு,
வாங்க, அவளை தேஜா போடுறதுக்கு ஒரு ஐஸ் வாங்கி தரேன். கடை மூடுவான், நீ லேட்டாக வந்தனா வா, சீக்கிரம் போலாம்.
ஏதோ ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஐஸ் போட்டிருக்காரு.
இன்னொருத்தவங்க
சரி பாப்போம்.
சும்மா நைட் ஒரு கார் டிரைவ் மாதிரி குட்டியாக போகலாம், இவ இப்போ வீட்லேயே காலில் இருக்காள் அப்படின்னு பார்த்தேன்.
ஓ இந்த அன்பெனு அன்பென்ற மழையிலே
இந்த சோம்பு எனக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க கூட போனால் லைக் நானும் ஜாலியாக அப்படியே ட்ரைவ் பண்ணிட்டு நானும் அரன்லாம் அப்படியே விளையாடினே போவோம் நாங்கள்.
இது இது அதை விட நல்லா ஜாலியா இருக்கும். இப்ப இவர் கார்க்கி எடுத்தா பாத்துக்கோங்களே.
இப்போ பாரு பாரு, அப்படி இப்படி நான் போய் காத்திடு.
இரு இரு, அங்கே வெயிட் பண்ணு. பாருங்க, எங்க இந்த மெஸ்ஸி எல்லாம் பார்த்து பயப்படாதீங்க, இதெல்லாம் இந்த பையன்தான். எங்க அரண் எங்க போறீங்க?
இந்த மாதிரி நீங்கள்லாம் நைட் ட்ரிப் போவீங்களா சொந்தங்களே? நாங்கள் வந்து நீங்கள் போர் அடித்தா இப்படி நைட் ட்ரிப் வந்துடுவோம்.
ஆமா ஆமா, நான் மோஸ்ட் ஏன்னா அரண் வந்து இந்த டைம்ல தான் கொஞ்சம் நல்லா விளையாட முழிச்சிட்டு இருப்பான். சோ எப்போ எப்பவுமே நைட் அவுட் தான் நாங்க பண்ணுவோம்.
ஆமாம்,
நல்லா இருக்கும் இந்த.
நீங்கள் பாருங்கள், இந்த ரோட்லலாம் அவ்வளோ வெஹிக்கிள்ஸ் வராது. நான் சொல்கிற நேரம் தான் பைக்கில் போவானுங்க. ஸோ மோஸ்ட்டாக இந்த ரோட்டில் அவ்வளோ வெஹிக்கிள்ஸ் வராது. நாங்கள் ஜம்முன்னு வந்து ஒரு ட்ரிப்பு மாதிரி போவோம்.
ஆமா
சும்மா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான்.
ஆமா அவ்வளவுதான்.
இங்கே வந்தால் பீட்சா கடைலாம் இருக்கும், சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுறது தான்.
அது அதான் எங்களோட சந்தோஷம்.
எஸ், கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது நைட் ட்ரிப், நிறைய பேர் தான் சொல்லுவாங்களே நைட் அவுட்டிங் போகணும் அப்படின்னு. எங்கள் ஊரில் இந்த மாதிரி ஒரு பத்து கிலோமீட்டரில் ஒரு கடை இருக்குது, இங்கே வந்து டீ குடிச்சிட்டு போகிறது தான் எங்களோட நைட் அவுட்டிங்.
ஆமா ஆமா, அதான் எங்களோட ஹாப்பினஸ். நீங்களும் அப்படி ஹாப்பியா இருங்கள்.
ஸோ பாருங்கள், இப்படி தான் நாங்கள் ஜாலியாக வருவோம். தங்கம்
எஸ், பொங்கலோ
தங்கம் என்ன சாட்டிஸ்ஃபை ஆகிட்டியா? இங்கே பார்த்தீங்களா, இதுதான் இதுதான் பொங்கல். அடா பொங்கல்.
பொங்கல் இப்படிதான் முடிவடைகிறது. ஸ்வீட் சாப்பிட்டோம், சரி ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்.
இது பாருங்க, சும்மா அதை விட்டு குத்தின்னு இருக்காரு. தம்பி என்னப்பா வா போலாம்.
ஸோ எங்களோட பொங்கல் இப்படி முடிவடை.
தங்கம் இது
ஏதோ ஏன் முடி பாரு, குருவி கறி மாதிரி இருக்கு.
நான் பாரு பரட்டத்தலை மாதிரி இருக்கேன் நான்.
ஸோ ஸோ எங்களோட பொங்கல் வந்து இப்படி முடிவடைந்து விட்டது.
பார்த்துட்டு இருக்கு பாரு. ஆக்சுவலி நாங்கள் வந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் டிரைவ் பண்ணி வந்திருக்கோம் இந்த ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு.
ஆமா ஆமா, அந்த டிரைவ்ல வர வர ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நாங்க வந்து நல்லா பேசினோம் பேசினோம் ஹாப்பியா இருந்துச்சு.
எங்கள் ஊரில் தான் கடை மூட்டாங்க. ஊர் கதைலாம் பேசுகிறோம் நாங்கள். ஏய் அவனை பார்த்தியா இவனை பார்த்தியா அப்படின்னு பேசுவோம்.
ஸோ பொங்கல் அப்படி கோசிப் கிடையாது, சும்மா.
சும்மா சொல்கிறேன் நீ.
ஸோ பொங்கல் நாள் வந்து இந்த மாதிரி ஒரு ஹாப்பியான எண்டிங் கூட தான் நல்லா இருந்துச்சு. Thank you மாமா.
சரி, Welcome தங்கம். என்னை கிரிக்கெட் விளையாட விட்டதுக்கும் thank you. Greeting.
அது இல்ல, அது இன்னும் மறக்கல. ஸோ அவ்வளோதான் சொந்தங்களே. ஸோ அடுத்த பொங்கல் இதே மாதிரி ஹாப்பியா இருக்கட்டும் எல்லாருக்குமே. இல்ல மாமா,
ஸோ அப்புறம் என்ன மாதிரி vlog உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள்.
எப்பவுமே சொன்னாலும் சொன்னோம்.
கன்ஃபார்மாக அந்த vlog நாங்கள் உங்களுக்காக பண்ணுறோம். ப்ரோ இப்படி பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி vlogsம் நாங்கள் போடுறோம்.
Okay,
Will try to post more vlogs. ஏன்னா எனக்கும் வந்து ஒர்க் அதிகமாகிடுச்சு, இவளுக்கும் குழந்தைய பார்த்துக்கிற ஒர்க் பேர்டன் அதிகமாகிடுச்சுனால, பேர்டன் சொல்ல முடியாது, ஸோ லைக் ஒர்க் ஆயிடுச்சு, டைம் கிடைக்கல வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஆமா ஆமா, டைம் கிடைக்கல எங்களுக்கு வந்து.
அதனால தான் vlogsலாம் ரொம்ப கம்மி கம்மியாக போட்டுருக்கோம்.
சிரிக்கிறாம.
பழைய தோண்டி எடுத்து எங்களோட ட்ராவல் vlogsலாம் போட்டுருக்கோம்.
ஆமா.
ஸோ அதுவும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பாருங்கள். Thank you for வாட்சிங் சொந்தங்களே. பாய்.